சிவகிரி தலையநல்லூர் ஸ்ரீ பொன்காளியம்மன் திருக்கோவிலில் வேட்டுவ கவுண்டர்கள் சமுதாயத்திற்கு எந்த உரிமையும் இல்லை என கூறி கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் கோவிலை தன்வசம் ஆக்கிக் கொண்டு முழுவதுமாக ஆக்கிரமித்து விட்டதாகவும் கோவிலில் தங்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொடுக்கும்படியும் ஈரோடு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த குடிப்பாட்டு மக்களில் ஒருவரான பொன் சரவணன், பல வருட கால பழமையான இந்த கோவிலில் சுமார் ஆயிரம் குடும்பங்கள் வேம்பங்குல வேட்டுவ கவுண்டர், கிழங்கு வேட்டுவர், பிள்ளை வேட்டுவர், கூரை வேட்டுவர் குலதெய்வ வழிபாடு செய்து வருகின்றோம். மேற்படி தற்காலத்தில் கோவில் வழிபாட்டு உரிமையும் குலதெய்வ உரிமையும் இழந்து வருகின்றோம். எங்களுக்கு உதவி செய்ய வருவதாக கூறி வந்து எங்களின் உரிமைகளையே பறித்து எங்களை கோவிலை விட்டு வெளியே அனுப்ப முயல்கின்றனர் கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். மேலும் எங்கள் சமுதாயம் கோயிலுக்குள் எந்த சம்பிரதாயங்களும் செய்யக்கூடாது என்பதற்கு தென்னலை செப்பேடு என்ற செப்பு பட்டயத்தை ஆதாரமாக கூறி வருகின்றனர். ஆனால் தென்னலை செப்பு பட்டயம் கூறுகின்ற கருத்து தலைநல்லூர் வேப்ப வேட்டுவர்கள் வேம்ப வேட்டுவர்கள் வெள்ளாளரில் கூரை குடும்பத்தாருக்கு காணி நிலம் உரிமையை விற்றதாகத்தான் உள்ளது. ஆனால் குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் கோவில் உரிமையை விற்றதாக கூறி பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த உரிமை பிரச்சனை சம்பந்தமாக தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையிடம் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளது. இது தவிர மேற்படி தலையநல்லூர் ஸ்ரீ பொன்காளியம்மன் கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. இதற்கு சான்றாக கிபி பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த கிழங்கு வேட்டுவரில் பெரிய கிழங்கன் கல்வெட்டும் கோவிலுக்குள் இருந்தது. இத்தகைய பழமையான கோவிலை எந்த விதத்திலும் இடித்து அழிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் ஆகியவற்றின் தீர்ப்பு முன்னுதாரணமாக உள்ளது. மேற்படி கோவிலை இடிக்க இடிக்கக்கூடாது என்பது சம்பந்தமாக வழக்கும் உள்ளது. இந்த வழக்கில் இந்து சமய அறநிலையத்துறை இடிக்கக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் கோவிலை இடிக்க ஆய்வு செய்வதாக அதிகாரிகளும் விக்கிரகங்களை வெளியே எடுத்து வைப்பதுமாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். நாங்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து கோரிக்கை மனுவும் அனைத்து அதிகாரிகளிடமும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் கொடுத்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் இன்று கோவில் இடிக்கப்பட்டு எங்களின் அடையாளங்களையும் உரிமைகளையும் சம்பிரதாயங்களையும் மறை அவர்களின் பொய்யான சம்பிரதாயங்களையும் அடையாளங்களையும் திணிக்கும் முயற்சியாக கோவிலை புதிதாக கட்டுவதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இவர்களுக்கு ஆதரவாக எக்ஸ் எம்பி ஆன செல்லக்குமார சின்னையா செயல்பட்டு வருகிறார். தொடர்ந்து இதில் யார் யார் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பதும், இந்த திடீர் கோவில் ஆக்கிரமிப்பு வெறும் சம்பிரதாயத்துக்காகவா அல்லது வேறு ஏதும் உள்நோக்கம் இருக்கிறதா என்பதும் தமிழக அரசும் அறநிலையத்துறையும் தலையிட்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். மேலும் இதில் காலதாமதம் செய்தால் அவர்களால் சொத்துக்கள் பறிபோகும் நிலையும், அனைவருக்குமான கோவில் ஒரு சமூகத்தார் மட்டும் அனைத்து உரிமைகளையும் செய்வதால் பொதுமக்களிடையே மிகுந்த கலவரம் ஏற்படும் அபாயம் அபாய நிலையும் உருவாகும் எனவும் கூறினார். சிவகிரியிலிருந்து ஈரோடு செய்தியாளர் யோகேஸ்வரி.